அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உச்சம் பெற்றிருப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் உச்சத்தின் காரணமாக அடுத்த நான்கு மாதங்கள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் அதிசாரமாக விரயத்தில் உச்சம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு இனிமையான தருணமாகவும் மாற்றி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த நான்கு மாதங்களில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை குரு உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள் இருக்கக்கூடிய வேளையில் மிக வலுவாக குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எந்த ஒரு கிரகத்துடன் சேர்ந்தாலும் தோஷங்களை நீக்கி நிறைந்த நன்மையை கொடுப்பார். ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல குரு பகவானுடன் எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் பல்வேறு வகையான யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிக வலுவாக உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் ஒருவர்தான் மனித வாழ்வுல மிக முக்கியமாக நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே குரு ஒருவர் மட்டும்தான் சாதகமாக இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமற்ற நிலையில் இருக்கின்றன. என்றாலும் கூட குரு பகவான் ஒருவர் சாதகமாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான சிரமங்களும் விலகும். ஏனென்றால் சனிக்கு சமகிரகமாக இருக்கிறாருங்க. அதே போன்று ராகு கேதுவிற்கும் சமகிரகமாக இருப்பதால் குரு பகவானினுடைய அமைப்பு என்பது மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் மற்ற கிரகங்களின் பெயர்ச்சியை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி என்பது அதிக கவனத்துடனும் உன்னிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சாதகமற்ற அமைப்பு செல்லும் போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்காது. குருவிற்கு சாதகமற்ற அமைப்பு என்பதே இல்லை. இருந்தாலும் கூட குரு பகவானால் நன்மை கிடைக்க இயலாத இடங்களாக சிலவை பார்க்கப்படுகின்றன. அதே சமயம் குரு பகவானின் அமைப்பில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படக்கூடியவை ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த நான்கு இடங்கள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்துவார். அதே வேளையில் குரு பகவான் நான்கு, ஏழு ஆகிய இடங்களில் வலம் வரும் போதும் மிக சிறப்பான நல்ல பலன்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த ஆறு இடங்கள் என்பது அமோகமான வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே சமயம் குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பது நிச்சயமாக ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்மத்தில் அவர் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சாதகமான சூழலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் விஷ்ணு அவதாரமாக இருக்கக்கூடிய ராமர் வனவாசம் சென்றது குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தபோதுதான். ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தபோதுதான் ராமர் அவதரித்தார். எனவே குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பதை முற்றிலுமாக பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தும் அமைப்பு என்று சொல்லிவிட முடியாது. சில நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே போன்று மூன்று, ஆறு, எட்டு ஆகிய இடங்கள் சற்று கவனத்துடன் அணுக வேண்டிய ஒரு இடங்களாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களும் குரு பகவானின் அமைப்பால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஜென்மத்தை ஒப்பிடுகையில் அஷ்டமம் உள்ளிட்ட பல இடங்கள் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் இவர்தான் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் குரு பகவான் இந்த இடங்களில் எந்த இடத்தில் இருந்தாலும் சிறப்பாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. குரு பகவான் நீச்சம் பெறுவது, வலுவிழப்பது என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படும். ஆனால் குரு பகவான் உச்சம் பெறும் தருணம் என்பது அனைவருக்குமே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் தவிர்த்து நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவேதான் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிசாரமாக அடுத்த நான்கு மாத காலத்திற்கு வலம் வரக்கூடிய வேளையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் குரு பகவான் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருந்தால் நிறைந்த நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த வேளையில் அவ்வப்போது சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைகிறார். தனித்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பது நிறைந்த நன்மைக்கு வழிவகை செய்யும் அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விரயத்தில் அமர்ந்தாலும் சுப விரயங்களையும் முதலீடுகளையும் அதிகரிக்க போகிறாருங்க. உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறு முதலீடு பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவிலான லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் வீண் விரயங்களை முதலீடாக மாற்றப் போகிறார். ஏற்கனவே பல விரய செலவுகளை சின்ன சின்ன முதலீடாக மாற்றி பல வருடங்களுக்கு முன் முதலீடு செய்தவை இன்று மிகப்பெரிய தொகையாகவும் உங்களை தேடி வரும். எனவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் அபரிவிதமான வளர்ச்சி விரயத்தில் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். நான்காம் இடத்தை பார்ப்பதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக தாய் வழி உறவுகளுக்கிடையே இருந்த சங்கடம் நீங்கும். பல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடும். சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தையும் மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. அஷ்டம பாதிப்புகள் தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குருவின் பார்வை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது ஆறாம் இடமான ரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் கடன் சார்ந்த நெருக்கடிகள் விலகும். கடன் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கிறது. நீண்ட நாள் திட்டமிட்டு வெற்றியடையாத காரியங்கள் வெற்றிகரமாக மாறும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறும் சிறப்பான தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமாக நிச்சயம் கிடைக்கும்.